தேமுதிக தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். கழகத்தின் காவல் தெய்வம் புரட்சி தலைவி அன்னியார் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக கூட்டணி வைத்துதான் தேர்தலை சந்திக்கும் என்று அறிவித்துள்ளார். அந்த கூட்டணியை எதிர்பார்த்து தான் இன்று தமிழகமே, ஏன் தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சியும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. இது இன்றல்ல, கேப்டன் என்று கட்சி ஆரம்பித்தாரோ அன்று முதல் இன்று வரை தேமுதிகவின் கூட்டணிக்காகவே அனைத்து அரசியல் நகர்வுகளும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வருடமும் தொடர் கொண்டிருக்கிறது. அதை வழி நடத்தும் அன்னியார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் அன்னியார் அவர்கள் போன தடவை ஒரு அறிக்கையில் சொல்லியிருந்தார். அதாவது இதுக்கு முன்னாடி நாங்கள் அமைத்த கூட்டணி சில தவறுகளான முடிவுகள் எடுத்ததனால் பல ஆட்சிகளை நாங்கள் இழந்துள்ளோம். அதனால் வருகின்ற தேர்தலில் நாங்கள் கூட்டணியை வந்து மிகவும் சிந்தித்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் கழக தொண்டர்களின் ஆசைக்கிணங்க அவர்கள் சொல்கின்ற கூட்டணி தான் நான் வைப்பேன் என்று சொன்ன அன்னியார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சின்ன கோரிக்கை அன்னியார் அவர்களுக்கு, யாருடன் கூட்டணி வைத்தால் நன்றாக இருக்கும் என்று என்னுடைய கருத்து. அதாவது முதல் சாய்ஸ் யாரும் பார்த்தீங்கன்னா திமுக தான். ஏன்னா திமுக வந்து ஆப்போசிட் வந்து எதிர்கட்சி தலைவர்கள் யாரும் சரியான தலைவர்கள் இல்லை. அதனால மறுபடியும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். அவர்கள் மேல் பல குற்றங்கள் இருந்தாலும் மக்கள் திருப்பி அவர்கள் தான் ஓட்டு போடுவார்கள் என்று நாங்கள் எண்ணுகிறோம். அதனால் அவருடன் கூட்டணி சென்றால் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறலாம். அவர் எத்தனை சீட்டு எவ்வளவு சீட் நமக்கு பெறுகிறோமோ அந்த அந்த அளவுக்கு நாம் அனைவரும் எம்எல்ஏ ஆக சட்டசபைக்கு செல்லலாம் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை திமுக கூட செல்வதற்கு விருப்பம் இல்லை என்றால் அடுத்த சாய்ஸ் வந்து நம்ம விஜய் கூட போகலாம். விஜய் கூட போறதை விட விஜய் நம்மும் இணைந்து செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனால் இதுக்கு முன்னாடி திமுக சரியில்லை என்றால் அதிமுக ஓட்டு போடுவார்கள், அதிமுக சரி என்றால் திமுக ஓட்டு போடுவார்கள். இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா திமுக சரியில்லாட்டி அதிமுகவுக்கு யாரும் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இளைஞர்கள் ஃபுல்லாக புதுசாக ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுனால விஜய்க்கு இந்த வருஷம் அதிகமான ஓட்டுகள் விழுகும். அதனால ஓட்டு பர்சன்டேஜ் விஜய்க்கு அதிகமாக விழுகிறதுனால அவர் கூட நாம் இணைந்து செயல்பட்டால் ஒரு மிகப்பெரிய ஓட்டு வங்கி பெற்று ஒரு சில எம்எல்ஏக்களோட நம்ம சட்டசபைக்குள்ளே போகலாம் என்பது என்னுடைய கருத்து. மூணாவது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரியில்லை அப்படின்னா நம்ம தனித்தனியா நின்றோம்னால் கேப்டனுங்கிற ஒரு மனிதருக்காக, அந்நியாரின் செயல்பாடுக்காக, பிரபாகரனின் வழிநடத்தலுக்காக கண்டிப்பாக ஒரு கணிசமான ஓட்டை பெற்று சில எம்எல்ஏக்களோட நம்ம சட்டசபைக்கு கண்டிப்பாக செல்லலாம் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, கண்டிப்பாக நடக்கும். தயவு செய்து இந்த நான்காவதாக அதிமுகங்கிற கூட்டணிக்கு வந்து தயவு செய்து போயிட வேண்டாம். ஏன்னால் அதிமுக கூட்டணி யாருமே இந்த வருடம் செல்ல மாட்டார்கள். அவரோட சென்றால் தோல்விதான் என்பது சின்ன குழந்தைகளுக்கு முதற்கொண்டு தெரியும். அவர்களுடன் யாரும் கூட்டணி வைக்கவில்லை என்றால் கண்டிப்பாக அவர்கள் நம்மளை வந்து உங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு தருகிறேன், கண்டிப்பாக எங்களுடன் வாருங்கள் என்று நம்மளை கட்சியின் கூட்டணி இணைப்பதற்காக செயல்படுவார்கள். தயவு செய்து ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக நாம் தயவு செய்து அவர்களுடன் சென்று விட வேண்டாம். நம்மளுக்கு ராஜ்யசபா சீட்டு தேவையில்லை, நம்மளுக்கு வந்து சட்டசபை தான் தேவை. சட்டசபையில் எம்எல்ஏ சென்றால் தான் நம்முடைய கட்சி மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வரும் என்பது என்னுடைய கருத்து. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கும் தொண்டர்களும் யாருடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெறலாம் என்பது இந்த வீடியோ கமெண்டில் நீங்கள் பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.